த டோர் யோ எதுக்கு இங்க கொண்டு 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 வந்தீங்க முகமூடி சட்டப்படி என்ன காமன் காமன் போய் வைக்கணும் அது இல்ல கருப்பு கருப்பு காட்டுனவங்க எல்லாம் போயிட்டாங்க இந்த கருப்புடினாங்க புரியல புரியாம புரியாமட்டத்திய உண்டு பண்றீங்க ஆமா இங்க ஏசி இருக்கா ஏசி இங்க இல்ல வெளியில டூட்டில நீ ஒரு ஆ மேஜர் ஒரு இருபத்தி பணத்தை கொடுத்து பேங்க்ல அக்கௌண்ட்ல கட்ட சொன்னாரு அக்கௌண்ட்ல கட்டு மாட்டிக்க

அங்கங்க குத்து வெட்டு கலவரம் உங்களுக்கு பரவாயில்ல ஜென்மதின கைதி அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளே இருக்கிறீங்க அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க அதுல ஒன்னு எடுத்து விடு மாங்குயிலே பூங்குயிலே மாலையிட தேடி வரும் இளையராஜா பாட்ட அப்படியே பாடுறயா இளையராஜா கூடவே இருக்க வேண்டிய புடுறீங்களா அடிக்கடி உள்ள புடிச்சு போட்டுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு குடுத்தீனா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறிய அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கு பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காரத்து சம்பு அதை தொட்டு தலையில் வச்சா பொங்குதடி தம்பு அடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும் பாடுறையா அடுத்த முறை தம்பி வெளிய போகும் போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க கண்டிப்பா கொடுக்கறேங்க என்ன பெருசே லெட்டர் எப்படி எழுதிருக்கு பேனாவில் இங்க ஊத்தி எழுதிருக்கு என்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க ஏ எண்ணெய் ஊத்தி எழுதுறது உள்ள தான வேண்டாம்ங்கிறது என்ன விஷயம்னு கேட்டா ஐயா என்ன விஷயம் கையா என்ன எப்பவும் உள்ள குடும்ப விஷயம் தான் இந்த தடவை ஒரு புது பிரச்சனை என்ன என் பங்காளி ஒருத்தன் சாக கிடைக்கறான் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு ஊம பேர பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசு ஆச்சு அவிஞ்சு போயிருப்பான் இனிமே கிடைக்க எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேவை எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது

பெரிசி, நாங்க போயிட் வரறோம். ஆ, jail லேயும் சுடுகாட் லேயும் போயிட் வரேன்னு வந்துட்டு போறேன்னு சொல்லாம நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லார். மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு. ஒண்ண மாலையிட தேடி வரும் நாடு என்ற நாடு. நீங்க ஊமபறனா நடிங்க. என்னடா சொல்ற? ஏலம செத்ததோம். சொத்த பங்கு போட்டுக்குறோம். வேணப்பா. நான் இளை ராஜாவு பாத்தே ஆகனும் என்னுடைய லட்சிய பாதை மாத்தாதே அண்ணா ஒவ்வொரு பாட்டா பாடி நீங்க என்னைக்கு சம்பாதிக்க போறீங்க இளவ சொத்துல ஒரு ரெக்கார்டிங் தேட்டர் கட்டி இளைய அங்க வர வளைங்க எல்லா பாட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படியா இதெல்லாம் நடக்கிற காரியமாட மேடம் அண்ணா நம்ம நாட்டுல நடக்காத என்னன்னா இருக்கு இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும்னா அண்ணா ஆண்டவன் ஜெயில் கதை மட்டும் திறக்கல நம்ம கண்ணையும் திறந்துட்டான் வாங்க வாங்க

என்ன சொல்றான் கனவு கண்டாரான் அதுதான் யா பாசம் நான் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு ஆத்மா கனவுல கிழிச்சுது சீக்கிரம் செத்து கழுத்து பயல என்ன யோசிக்கிறான் ஊமைய உங்களுக்கு சீக்கிரம் குணமாகட்டும்னு வேண்டிக்கிறாரு எங்க குணமாகறது அதான் வைத்தியர் நாள் குறிச்சிட்டாரு என்னையா சொல்றான் எத்தனை நாள் கெடு கொடுத்துருக்கீங்கன்னு கேக்குறாரு

உண்மையான ஊமைக்கு என்ன வழி வலிக்கு பயங்கர மத்த வலிக்கு என்ன செய்யறது தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு அப்புறம் சொத்து போறவங்க தானே அது சரிடா மண்டையா இந்த நிலங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் பாத்தியா அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வழியில தான இப்ப போறோம் அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க என்ன சொல்ற நீ இந்த பேங்க்ல இருக்கிற பணம் வீட்டுல இருக்கிற நகை நேட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடு நிலம் நீங்க எடுத்துக்கங்களேன் எப்படி எப்படி

அப்பர் நான் ஊமை இல்லேனே லட்டிரு வேற போடுவியா என்றா நாயே என்றா நாயே என்றா காயிர் போனியே அப்பே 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 வாங்க தங்கராசி வாங்க பே பே இவர் என்ன சொல்றாரு பே சொல்றாரு அது இல்லங்க என்ன சொல்ல வராருன்னு உங்க அப்பா லெட்டர் போட்டுக்காரன் கேக்க சொல்றாரு எங்க அப்பா வரக்கு பத்தி தெரியும் ஏன் தெரியாது ஜெயில்ல அப்பே ஜெயில்ல உங்க அப்பா பத்தி இவங்க தாத்தா சொல்லிருக்காரு அப்பே

நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடறாதீங்க கையால கூட தொட்டுறாதீங்க என்னப்பா இனிப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சக்கரை வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல பொறந்து பட்டுன்னு போயிடும் அப்படிங்கறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏன்டா புண்ணாக்க திருடு திருடு ஜெயிலுக்கு போன பையலை நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் சாப்பிட கூடாத உங்க தாத்தா சுத்தா எங்க தாத்தா தான்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ குடு சரி உங்களுக்கு வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரிங்க அந்த கிழவனு குடுத்துட்டா குடுத்தா பட்டுன்னு போயிருவான் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்சன் மருடர் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மம் ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் கொடுக்கத்தான் போறேன்

இவரை காப்பாத்திருச்சு இன்னும் பத்து வருஷத்துக்கு இவருக்கு சாவே இல்ல ஐயோ எவண்டா பத்து வருஷத்துக்கு இருக்க முடியும் உன்ன எவண்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது சக்கரவியாதி வந்தவங்க இனிப்பு சாப்பிட்டா உடனே செத்து போயிருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன் உலகத்திலேயே பொழைச்சுக்கிட்டது இவன் ஒருத்தன் தான் அவன் தானே சாகுறான் உன்ன எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது அவன் செத்துருவான்னு தானே கொடுத்தேன் வந்தமா சாப்பிட்டமா சொத்த பிரிச்சுமா போனமான்னு இல்லாம உன்ன எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது அவன் சாகிட்டு தானே கொடுத்தேன்

ஏழு வயசுல என் பேரம் காணாம போனப்போ காரு குத்தாம விட்டுட்டேன் அதான் ஆசாரி வர சொல்லிருக்கேன் இந்த காரை குத்தி அப்படி சொல்லக்கூடாதுப்பா நம்ம ஜாதி வளர்க்கப்படி காரு குத்தி இருக்கணும் ஆசாரியா இதுல ரெண்டு ஜோடி இருக்கு நல்லதை பாத்து என் பேரங்காதல போட்டு விடுங்க சரிங்க ஏன்டா முள்ளம்படி தலையா நீ கொடுத்த பிளான் என்னடா இப்படி ஆகி போச்சு எப்படி ஆயிப்போச்சு முழு தேங்காயை நாய் ஊட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துக்கிட்டும் போக முடியல அனுபவிக்க முடியல

அதெல்லாம் இல்ல நல்ல சுபகாரியம் வாங்க சுபகாரியம்மா தம்பி நம்ம கட்டி போடலாம்னு அந்த பொண்ணு வர சொன்னேன் பிடிச்சிருக்கான்னு கேடு

பா பா யோசிக்கிறான் ஊமை எனக்கு ஊமை பண்ண கட்டணம் அதானே நியாயம் கரைக்ட்டு கரைக்ட்டு

பா

உனக்கு என்ன துரோகம் பண்ண இப்ப என்னதான் சொல்றீங்க ஏன் மூஞ்சில காயமான மாதிரியே ஓம் மூஞ்சிலையும் அது நீயே காயப்படுத்திக்கிறியா இல்ல நானே கல் எடுத்து குத்தி விட்டான் அது வந்து பேசாதீங்க